இன்றைக்கி நம்ம வீடியோவில் எப்போவும் இட்லி தோசை இது மாதிரி சாப்பிடுவோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மாவு இல்லை அப்படி இல்லை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யணும் அப்படின்னாக்கா இதை ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே ஹெல்த்தியானதும் நம்ம இதை இன்னும் ஹெல்த்தியாகலாம் மாற்றிக்கலாம், நம்ம விருப்பம் தான் அது. இந்த தோசையை நம்ம எப்படி செய்யலாம் வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் ரவா எடுத்திருக்கேன். ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு. கோதுமை மாவு கூட இருக்கணும், ரவா கம்மியாக இருக்கணும். ரெண்டு பங்கு கோதுமை மாவுக்கு ஒரு பங்கு ரவை சேர்த்துட்டு நான் வந்து பல்லாரி வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸில் நாலு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள் காரம் தேவையான மாதிரி பச்சை மிளகா. குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா மிளகாய் பச்சை மிளகாயை ஸ்கிப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை. இதை இன்னும் நம்ம ஹெல்த்தியாக்குனாக்கா கேரட் துருவி சேர்க்கலாம், அப்படிலாம் கொஞ்சம் முருங்கைக்கீரை கூட நம்ம உருவி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் இதெல்லாம் சேர்க்கலை, நான் வெறுமனே வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு கப் தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நீங்கள் வேணால் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் அப்புறமா சேர்த்த மறந்துட்டனால கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி, இது மூழ்கிற அளவு தண்ணி சேருங்க, கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி இருக்கணும், ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பதத்தில் இருந்துச்சுன்னா கரெக்டாக நமக்கு வரும். நான் மஞ்சத்தூள் ஃபஸ்ட்டு போடலாம், பிண்டி தான் சேர்க்குறேன். அரை டீஸ்பூன் அளவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வான நம்ம ஒரு அடுப்பில் தோசைக்கல் வச்சுக்கலாம். தோசைக்கல்லாம் ஹீட்டான பிறகு லைட்டாக எண்ணெய் வந்து லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி விட்டுருக்கோங்க. இல்லை ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம் லைட்டாக. ஏன்னா அப்போ அந்த அடி வந்து நல்லா செவந்து வரும், அதுக்காக தான் வச்சுட்டு நான் சின்ன கரண்டின்ற ரெண்டு கரண்டி மாவு வச்சுருக்கேன். உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாவு வச்சு தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப மெலிசாக நம்ம தேய்க்க முடியாது, இதை கொஞ்சம் அடை தோசை மாதிரி தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் திட்டமாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹையில் வைக்காதீங்க, சிம்மில் வச்சாலும் வேகாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் சுற்றி ஊற்றிட்டு கொஞ்சம் மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி விட்டால் தான் நல்லா உங்களுக்கு கிறிஸ்பியாக வெந்து வரும். நல்லா செவந்த பிறகு திருப்பி போட்டுருங்க. இது நான் செவக்காமல் திருப்பி திருப்பி இன்னொரு முறை திருப்பி போட்டு நல்லா செவக்க வச்சு நம்ம தோசையை நம்ம எடுத்துக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இது தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும், கார சட்னி இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி இதுக்கு தேங்காய் சட்னி தான் செஞ்சுருந்தேன் நான். உங்களுக்கு லைட்டாக இந்த மாதிரி நல்லா இன்னும் ரொம்ப சாஃப்டாக வேணும்னாக்கா ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் ஆப்ப சோடா சேர்த்துக்கிட்டிங்கனாக்கா இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா அந்த ஹோல்ஸ் ஹோலாக வரது பார்த்தீங்கன்னாக்கா நான் ஆப்ப சோடா நான் ஃபஸ்ட்டு சேர்க்கல, அதுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்தேன். நல்லா சாஃப்டாக செஞ்சு பார்த்துட்டு இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank channel channel subscribe பண்ணுங்கள். Thank you.